அயன் பண்ணி ரெடி ஆகிட்டு சாமுக்கும் ஷர்ட்டெல்லாம் அயன் பண்ணிட்டேன். எப்படி இருக்கேன் ட்ரெஸ்?
நல்லா இருக்கு.
என்னோட நாத்தனார் கொடுத்தது எனக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன பாருங்கண்ணா, எடே
சாதுக்கு விட சட்டை காட்டுங்க, நல்லா அயன் பண்ணியிருக்கேன் பாருங்க உங்களை விட நான்.
இந்த சட்டை பெருசா இருக்குல்ல?
ம் என் ஃப்ரெண்டு யாஸ்மின் கொடுத்தது எனக்கும் சாமுக்கும் ஒரே மாதிரி வெட்டிங் டேக்கு போன வருஷம்.
இல்லை நான் உள்ளே இருக்கேன். போ போ, இருட்டில்
ரொம்ப ஸ்டே கிடப்போம்.
ஆஃப் பண்ணிட்டு போ.
ஒல்லி ஆயிட்டீங்களோ வேலைக்கு போயிட்டு?
ஆமாம்மா, இப்போதான்
தெரியுதுல. மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாற்பது. இப்போ தான் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கோம். சரி, என்னென்ன ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கோம் உங்ககிட்ட காட்டலான்ட்டு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாவா?
ம்
ஏன் இவ்வளோ பட்ஜெட் ஆச்சு?
ஆப்பிள் சாத்துக்குடி போடும்போதே அது சாத்துக்குடி மாதுளை மாதுளை எவ்வளோ தெரியுமா?
ம் ம்
நூற்றி எழுபது ரூபா அது ஒன்று. நூற்றி இருபது ரூபா.
ம் எழுபது ரூபா சொல்கிறீங்க.
இருபது இருபது ரூபா. ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி மட்டும் உனக்கு கம்மியா?
ஏன்னா சாப்பிடணும் எப்போ அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம கா இருபதாயிரம் நாற்பதாயிரம் அஞ்சாயிரம் கொடுக்குறது வேஸ்ட்டு.
ஆல்ரெடி ஒரு முப்பதாயிரம் கொடுத்துட்டோம் மூணு மாசத்துல.
ஆமாம், நாற்பதாயிரம் ரூபாய் செலவாச்சு கரெக்டாக. ஏன்னா அப்போ தான் ஒரேடியாக எல்லாத்தையும் சாப்பிட்டேன். ஊன்ட்டு சாப்பிட முடியாமல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டா தான் நமக்கு அந்த பலன் இருக்குதுல்ல. அதனால் பழம்லாம் வாங்கினோம். அது மாதிரி என்ன பொருள் வாங்கியிருக்கோன்ற நான் வந்து காட்டுறோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு வந்தோம்? சர்ச்சுக்கு போயிட்டு அப்புறமா பைபிள் காலேஜ் போயிட்டு வரோம்.
ம்
ஏன்னா பைபிள் காலேஜ் வந்து எங்களுக்கு இதை விட ஜனவரியில் தான் வைப்பாங்க. அப்புறமா நம்மளால் போக முடியாது, ஆகிடும் அதுவே ரெண்டு மாதத்துக்கு மேலே. அதனால சரி, இதான் லாஸ்ட்டு இந்த வருஷத்தில் பைபிள் காலேஜ் வந்து செகண்ட் சாட்டர்டே வந்து ஃப்ரீயாக எங்கள் பாஸ்டர் ஐயா வந்து நடத்துகிறாங்க. நான் அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் யாராவது பைபிள் காலேஜ் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். மூணு வருஷம் உங்களுக்கு டிகிரி, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு கிறிஸ்டினாக இருந்தீங்கன்னா நீங்கள் பைபிள் காலேஜில் போய் படிச்சீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப உதவும். ஏன்னா நம்ம கூட ஆண்டவர் இடைப்படுவார். நம்ம ஊழியம் செய்ய போகிறோமோ அதெல்லாம் அப்புறம் நீங்கள் பைபிள் காலேஜுக்கு போகும்போது உங்களை நீங்களே சரி பார்த்து நம்ம வந்து நம்மளை திருத்திக்கலாம். அது மாதிரி நம்மளுக்கு நமக்காக படிக்கிற ஒரு பாடமாக தான் நான் பார்க்குறேன் பைபிள் காலேஜ். என்னங்க?
இது பைபிள் கோர்ஸ்மா.
ம்
இது வந்து உங்களுக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கீழே தான் வரும்.
ஆமாம், Madras university degree.
Madras university degree தான் உங்களுக்கு.
ம்
அதனால் இது ஒரு டிகிரி தான்.
ம் ம் மூணு வருஷம்
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்ல. இது படி இது பாஸ்ட்டுக்கான படிப்பு இல்லை, மறுபடியும் சொல்லிடுறோம். இது படித்தா நீங்கள் பாஸ்ட்லாம் ஆக முடியாது.
ஆண்டவர் அழைச்சாதான் பாஸ் ஆக முடியும்.
ஆமாம், நிறைய பேர் வந்து இல்லை இது கொஞ்சம் பேர் நினச்சிக்கிறாங்க இது படித்தா பாஸ்டாக இல்லை, பாஸ்டராலாம் ஆக முடியாது சரிங்களா.
ம் ம்
பைபிள் காலேஜுக்கும் பாஸ்டருக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்
அது அந்த வேற. நீங்கள் பைபிளை பற்றி கற்றுக்கணும், ஆண்டவர் ஆண்டவரை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் போகலாம். சில பேருக்கு இந்த பழைய ஏற்பாட்டில் நடந்த விஷயங்கள்லாம் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க.
ம் ம் ம்
நான் இருந்திருக்கிறேன் ஸ்டார்டிங்கில் எல்லாருமே புதிய ஏற்பாடு படிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன் புதிய ஏற்பாடு படிக்க சொல்கிறாங்கன்னா அது ஈஸியாக இருக்கும், புரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
ஏன்னா இயேசு வந்தவொடனே இயேசு வந்தோடனே சொல்லிட்டாரு, வந்தோடனே என்ன சொல்லிட்டாரு, எவனாவது ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தேன்னா தப்பு அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிட்டாரு.
ம் ம்
பழைய ஏற்பாட்டில் அப்படிலாம் இல்லை. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, நாங்களும் ஆபிரகாமின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
எத்தனை வேணா வச்சுக்கலாம். ம் ம் ம்
இதுக்காக தான் சொல்கிறாங்க, புதுசாக யாருன்னா ரசிக்கப்பட்டு வந்திருந்தாங்கன்னா புதிய ஏற்பாடு படிங்க, அதை படிச்சுட்டு வந்து நீங்கள் அப்புறம் பழைய ஏற்பாடு படிச்சா அது புரிஞ்சிடும்.
ம் ம் ம்
ஏன் இதை மாற்றினாரு, இயேசு வந்து தான் எல்லாத்தையும் மாற்றினார், அதுதான் உண்மை.
ம்
சரி, எதுக்கு இப்போ நான் இதை பற்றி சொல்லுங்கிறேன்?
நாங்கள்லாம் அங்கே போய் தான், நாங்கள் பைபிள் காலேஜ் போய் தான் ரட்சிக்கப்பட்டது.
ஓ
என்னங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே போனதே சாமெல்லாம் ஒரு ஏசுப்பா பற்றி ஒரு இது கேட்டது அங்கே தான் ஃபஸ்ட்டு. சாமுடைய ரட்சிப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பைபிள் காலேஜ் தான். என்னங்க, நித்யானந்த ஐயா எடுத்த மெசேஜ் எல்லாம். ஏன்னா அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் சர்ச்சு அதெல்லாம் ஒரு கதை, அது வேணாம், தேவையில்லாத கதை. இது மட்டும் நீங்கள் அட்ரஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள் பைபிள் காலேஜுக்கு அப்பப்போ போயிட்டு போயிட்டு வருவோம். கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். எங்களுடைய எத்தனை வயசில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க அது கரெக்டாக?
இருபத்தொன்று
ஆ இருபத்தி ஒரு வயசு கரெக்ட், இருபது வயசு, இருபது இருபது கரெக்டாக இருபது.
இருபது இருபத்தொன்று வயசு,
ஏன்னா இருபது வயசுக்கு போனோம், இன்னும் வர போயிட்டு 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 வந்துட்டுருக்குறோம்.
பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். சரி, ஓகே, நம்ம என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு காட்டுறேன் வாங்க. ரொம்ப நாள் ஆகுது நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி, இப்போ தான் ஸ்நாக்ஸ் வாங்குறோம். நாங்கள் முறுக்கு, இது வந்து ராகி முறுக்கு, வாழைக்காய்.
ம் வாழைக்காய் நாளைக்கு பழம் ஆடும் பொழுது
வாழைக்காய் வந்து எதுக்கு சொல்லுங்க?
வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு.
எஸ்,
சாம்பார் செய்யுமா, சாம்பாரில் சூப்பராக இருக்குமா, வச்சிருக்கணும்.
பீட்ரூட்டு தான் சராமாரியாக சாப்பிட்டுருக்கோம் நாங்கள்.
சாப்பிடுமா, நல்லது. பீட்ரூட்டு அரைச்சி குடி. பனை கற்கண்டு இது எவ்வளோங்க?
நான் ரொம்ப மூட் அவுட் ஆயிட்டேங்க.
ஆமாங்க,
ஏன்னா இந்த இரநூத்தி பதினஞ்சு ரூபாய் இந்த சென்ட்டை பார்த்து எனக்கு ரொம்ப மூட் அவுட் ஆயிடுச்சு. நான் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் எப்பவுமே சென்ட்டு வாங்குவேன், அதுக்கு மேலே நான் வாங்க மாட்டேன்.
சரி.
எல்லா போட்டியிலும் நம்ம ஜெயிக்கணும்னு நினச்சேன்னா லைஃப் நல்லா இருக்காதுமா. சில சில போட்டிகள் நம்ம தோத்து தான் ஆகணும்.
பில் கவுண்டர்ல எப்பவுமே இல்லை, பில் கவுண்டர்ல எப்பவுமே பொறுமையை காக்கணும். டப்பு டப்புன்னு போய் போடக்கூடாது. நான் எல்லாமே விலை கேட்பேன். எனக்கு டவுட்டா இருக்கு. நானு பாதி தூரம் வந்துட்டு கூட சொல்றேன் சாம் கிட்ட, ஏங்க எனக்கு என்னமோ சென்ட் விலையை அப்படியே அவங்க போட்டாங்க போல, கம்மியா ஆக்கல, எனக்கு அதனாலதான் பில்லு எகிரிச்சுன்னு நான் சொன்னேன்.
ம் சரி, இப்போ என்னென்ன பொருள் வாங்கிற காட்டு அதுக்கப்புறம்.
ஆயிரம் ரூபாய்க்குள்ள முடிக்கலான்னு பார்த்தா போச்சு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா.
சரிம்மா, ஒன்று பண்ணலாம். இந்த சென்ட்டு இரநூறுவா வச்சிடலாம். வச்சுட்டா நீ ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கிற.
இதோ சாம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் சாம்.
ஆ, சாம் வாங்கிக்கிற மாதிரி தான் கண்ணுக்கு தெரியுதா உனக்கு? இப்போ நான் காட்டேன் உனக்கு, நீ வாங்கிறத.
ம் ஆமாம், காட்டுங்களேன் பார்ப்போம்.
இதோ என்னது இது?
இது என்னது?
என்னது சொல்லு, அது என்னது?
கடலை.
கடலை தான் அது எனக்கு தெரியுது.
பிளேனா பால் குடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு வச்சு சாப்பிட்டுட்டு குடிக்கலாம்.
இப்போ பாருங்க, அப்படி இங்கே வாங்க, இங்கே பாருங்க, முறுக்கு வாங்கியிருக்கு.
ம் இதெல்லாம் நீங்க சாப்பிடவே மாட்டீங்க தானே?
ஆ, இதை பாரு, இதெல்லாம் வீட்டில் வரவங்களுக்கு கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியுமே.
எப்படி ஸ்நாக்ஸ் போட்டு கொடுப்பேன்?
சாம் என்ன தெரியுமா பண்ணுவாரு, யாராவது எனக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தா கூட அவர் தின்னுடுவாரு நைட்டுக்குள்ள. காலைல கேட்டா இல்லையே நீ சாப்பிட்டுட்டியே அப்படி சொல்லிடுவாரு, பொய் சொல்லுவாரு. என் பையன் எல்லாத்தையும் திருடி திருடி சாப்பிட்டுருவாரு, எதுவுமே வைக்க முடியாது வீட்டுல,
திருட்டு திருட்டுல சாப்பிடல, நீ மறந்துட்டு போயிடுவது, வேஸ்டா போயிட்டு சாப்பிட்டு.
எல்லாத்தையுமே சாப்பிட்டுருவாரு தெரியுமா. இப்ப இடையில கூட ஒரு பண்டம் வாங்கணும், அது ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டாரு.
சரி,
என்னது அது?
மறந்துட்டு விட்டுரு.
என்னது அது?
எல்லோ சரி, இங்க பாருங்க, சின்ன வெங்காயம் வாங்கியிருக்கோம்.
ஐயோ. ஆ ஆண்டி ஏலச்சி பழம்ன்ட்டு ஒண்ணு கொடுத்தாங்க.
என்ன நீ எத்து வச்சுட்டு போன, மறந்துட்டு போயிட்ட, அதுல எறும்பு வந்துச்சு, நான் தான் சாப்பிட்டேன்.
நானு நான் சாப்பிடவே இல்லை. ஆறு பழம் என்னோட பங்கு எடுத்து சாப்பிட்டுட்டாரு. என்னத்த சொல்ல,
சரி சரி,
அது மாதிரி இது எல்லாத்தையும் இதை திம்பாரு.
தின்னுவாரு.
இதை பார்த்துக்கோங்க, இம்மா துண்டு ஜாமாவே இவ்வளோ வேலை.
சரி, இம்மா துண்ணு இங்க பாரு, இது இது மட்டுமே நூத்தி இருபது ரூபா வெங்காயம்.
அது எழுபது ரூபா.
எழுபது ரூபாவா? ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபாவா?
ம் ம் சின்ன ஆனியன் தானம்மா, அறுபத்தி ஆறு ரூபா.
சின்ன ஆனியன் அறுபத்தாறு ரூபாய். இது
தேங்காய் தான் பார்க்கணுமா, முப்பத்தி ஒம்பது ரூபா, நாற்பது ரூபா.
நாற்பத்தி பரவாயில்லல்ல.
ம்
ஒரு தேங்காவை எழுபது ரூபா வித்தாங்கம்மா அந்த தீபாவளி டைமில்.
ஆமாம்.
அதையும் வாங்கிட்டு வந்தேன் நான். உனக்கு வயிறு வலி இருந்தது அந்த டைமில், வாங்கிட்டு வந்தால் குத்தேன்.
இப்போ இது வந்து ஐம்பது ரூபா, ஒரு பழம் பத்து ரூபா உள்ளது, நாற்பது ரூபா.
இது காஸ்ட்லி தான் இப்போ, சீசன் இல்லை, சீசன் இல்லை.
சீசன் இல்லைல்ல. இது என்னன்னா பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் நான் போகணும்னு சொன்னேன். சாம் தான் கேட்கவே இல்லை. பூண்டு எவ்வளோ பார்க்கலாமா? பூண்டு வந்து சின்ன பூண்டு தான்,
மூணு நூறுரூவாய்க்கு மேலே இருக்கும் என்னை பார்த்து.
கார்லிக் எழுபத்தி ஏழு ரூபா தான்.
அது கிலோ கிடையாது, அரை கிலோ தான்.
ம் அந்த மாதிரி இதுதான் சரி.
ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்து போட்டிருந்தாங்களே
ஏன்னா எனக்கு ஃபுல்லாக வெள்ளை சீனி சாப்பிட்டு உடம்பு திரும்ப டக்குன்னு ஏறிச்சு எனக்கு.
வெள்ளை சீனி.
சுகர், ஒயிட் சுகர் சாப்பிட்டு.
சரி,
அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பனை கருப்பட்டி பொடி
ஆ, மணக்கருப்பட்டி பொடி.
பொடி. ஆமாம், இது பின்னாடியே பாருங்களேன், இந்த காட்டுங்களேன். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்ட்டு எனக்கு இருக்கிற எல்லா வியாதிக்கும் யூஸ் பண்ணலாம்.
இதில் இல்லாத வியாதி கூட குளோரிட்டு இருக்குது. இரும்பு இருக்குது, இரும்பு இதில் இருக்கு.
ம்
குளோரி உடம்புல இது என்னென்ன தேவைப்படுதோ அனைத்தும் இதில் இருக்கு. இங்கே சாப்பிட வேண்டிய எல்லா பொருள் சத்தும் குளோரிக்கு தேவைப்படுது இப்போதைக்கு. இந்தா வச்சுட்டு ஆனால் இது லாபம் தான்.
நாங்கள் இப்போ உருளைக்கிழங்கு தான் செய்யலான்னு இருந்தோம்.
ஏன் தெரியுமா? இது கெட்டு போகாது.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஸ்பூன் போட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பணக்கற்பண்டு அது எப்படி தானே எறும்பு வந்தது, எப்படி தான் வருதுனே தெரில.
ம் பணம் கற்கண்டு உள்ள அது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்காம வாங்கிட்டு வரோம்ல, அது உள்ள என்ன நிலைமையில இருக்குன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
கட்டி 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 சொல்கிறேன், சுத்தமானது. ஆனால் நீங்கள் வாங்கிட்டு வந்தது உங்கள் கிளாஸில் கொடுத்தாங்க.
அப்பா செமையா இருந்துச்சுல அது.
ஒருத்தவங்க வந்தாங்க காரில் அன்னைக்கு வந்து கேட்டு போனாங்க, இங்கே பணக்க இது விற்கிறீங்களான்னு கேட்டு போனாங்க.
ம் வித்யா அவங்க சித்தி தான் விற்பாங்களாம். ஆண்டி கிட்ட ஐநூறுரூபா, அவர்கிட்ட தான் ஒரு கிலோ நானூறு.
யாரோ வந்தாங்க, யாரோ ஒருத்தர் காரில் வந்து கேட்டு போனார். அப்புறம் நாங்கள் அந்த கடையை காட்டி விட்டோம்.
நான்
ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது, அங்கே போய் வாங்கிங்கன்னு.
ம்
அவர் போகவே இல்லை, எங்கே போனாருன்னு தெரியல.
ம் இப்போ நாளைக்கு தான் போயிட்டு ஏ எண்ணெய் நெய்யெல்லாம் வாங்கணும்.
சரி ஓகேங்க, அவ்வளோதாங்க முடிஞ்சது. நாளைக்கு தான் போயிட்டு
அது இங்கே வாங்க முடியாது.
அது நாளைக்கு சவுகார்பேட்டை போகிறோம்.
ம் ம்
சோப் ஆயில் வேறு வாங்கணும். நாளைக்கு பார்க்கலாம்.
இதுக்கே ஆகிப்போச்சு நமக்கு.
சரி ஓகே, பாய் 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 பாய், வணக்கம்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?